எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. பட் மார்க்கெட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ரொம்ப வாலட்டிலிட்டி தான் சொல்லணும். இமீடியட்டாக அப் சைடில் போச்சு. போன உடனே மார்க்கெட் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட ஃபால் ஆயிருச்சு நிஃப்டி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவரி ஆகி ரிகவரி ஆகி ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவில் போச்சு. பாசிட்டிவில் போன மார்க்கெட்டு கடைசியாக பன்னெண்டு மணிக்கு லைட்டாக டவுன் ஆரம்பிச்சிது. ஒன்றரை மணிக்கு நல்லா டவுன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் டவுன் சைட்லேயே ட்ரெண்ட் ஆகி ட்ரெண்ட் ஆகி ஆல்மோஸ்ட்டு கெயின் பண்ணது எல்லாத்தையும் லூஸ் பண்ணிட்டு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். நல்ல வாலட்டிலிட்டி தான். இன்றைக்கி எக்ஸ்பைரி டே வேறு இருந்துச்சு. அதனால் மார்க்கெட்டு நல்ல ஒரு அப்சைடு போயிட்டு கீழே வந்துருச்சு. நல்ல ஒரு மூவ் தான் எக்ஸ்பைரி டேயில். Next bank Nifty bank Nifty initial fifteen minutes volatility, அதுவும் மேலே போயிட்டு கீழே வந்துருச்சு. பட் நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி இன்றைக்கி டேவோட லோக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நிஃப்டி அட்லீஸ்ட் டேவோட லோக்கு மேலேயே க்ளோஸ் ஆயிருச்சு. ஈவன் எக்ஸ்பைரி டே இருந்தனால கூட இருக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஸ்டேடல் ப்ரைஸ் வந்து இனிஷியலாக டீசெண்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு போல் ஸ்பைக் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் ஃபால் ஆயிருச்சு. பட்டு ஸ்டேடலில் இன்றைக்கும் பணம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். அவ்வளோ ஈஸி கிடையாது கரண்ட் வீக்கில். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்கோட ஸ்டேடல் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். பார்த்திங்கன்னா காலிலேருந்து ஓரளவுக்கு கீழே வந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் மார்க்கெட் கீழே வரும்போது ஸ்பைக் ஆயிருச்சு. இப்போதைக்கு அரௌண்டு த்ரீ சிக்ஸ்டி கிட்டே போய்கிட்டு இருக்குது. ஓப்பன் ஆனது அரௌண்டு த்ரீ நைன்ட்டி கிட்ட, ஒரு முப்பது ரூபா கிட்டே டிகே ஆயிருக்கு. சென்செக்ஸும் அதே மாதிரி தான் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைன் நைன் த்ரீ கிட்டே இருக்குது. இதுலேயும் ஒரு முப்பது ரூபா கிட்ட தான் டிகே. பட் ஸ்டில் நிறைய டிகே ஆயிருக்கணும். ஏன்னா சாரி முப்பது ரூபா இல்லை, இது நூற்றி முப்பது ரூபா கிட்ட டிகே. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. நான் தப்பாக கால்குலேட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட்டு பொசிஷனு பொசிஷனை பொறுத்த வரையும் எதுவும் பெரிய சேஞ்ச்லாம் பண்ணல. பட்டு சின்ன அடிஷன் பண்ணியிருக்கேன். நம்ம வச்சுருந்தது ரெண்டு position. So seventy six four hundred ஒரு ஸ்ட்ரைக்கு, அதுக்கான எட்ஜு வந்து டுவெண்ட்டி த்ரீ ஒன் ஹண்ட்ரடு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து செவன்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடு, அதோட edge twenty two nine hundred. இதான் வச்சுருந்தேன். பட் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மார்க்கெட்டு காலையிலேயே நல்லா அப்பு போயிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த இடத்துக்கு எங்கேயோ போயிருச்சு. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா காலைல சரி இந்த புட் ஆப்ஷனில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு extra two hundred quantity add பண்ணிட்டேன். டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டி ஆட் பண்ணி டூ ஹண்ட்ரட் குவான்டிட்டி எட்ஜ் வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஓடிஎம்மில் ஒரு கிரெடிட் ஸ்ப்ரெட் வச்சுருந்தேன். ஸோ அதை காலையிலேயே க்ளோஸ் பண்ணிட்டு தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேன். எக்ஸ்ட்ரா கிரெடிட் கலெக்ட் பண்ணோம் அப்படின்றது தான் என்னோடய இன்டென்ஷனு. பட்டு கிரெடிட் கலெக்ட் பண்ணி லாஸில் தான் வந்திருக்கேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நான் செல் பண்ணது இரநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு, இப்போ வந்திருக்கிறது இரநூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு கிட்டே வந்திருக்கு. அதே மாதிரி நேற்று வச்சுருந்த கிரெடிட் ஸ்ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணது இது, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து வேறு எந்த ஒரு சேஞ்சுமே கிடையாது. பொசிஷன் அப்படியே தான் ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன இம்பேக்ட் அப்படின்னா, கண்டிப்பாக மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா டவுன் சைடில் இம்பேக்ட் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். மேபி ப்ராஃபிட்டில் வர வேண்டிய பொசிஷனை நான் கொஞ்சம் லாஸில் விட்டுருவேன்னு நினைக்கிறேன். பட் ரெண்டோட சார்ட்டை பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா செவன்ட்டி சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரடு வந்து ரெண்டு நாளாக நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம என்ட்ரி கொடுத்த ப்ரைஸ்லேருந்து ரொம்ப டீசெண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே எங்கேயோ ஒரு டெபிட்டில் என்ட்ரி கொடுத்தோம், சம்திங்கு முப்பது ரூபா கிட்ட என்ட்ரி கொடுத்தோம். நேற்றே நல்ல ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட ப்ராஃபிட் இருந்துச்சு. எழுபத்தஞ்சு பாயிண்ட்ஸ்க்கு போயிருச்சு டெபிட்டு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் நூற்றி ஒம்பது நூற்றி பத்து வரையும் போச்சு. பட் கடைசியில் கொஞ்சம் கீழே வந்துருச்சு, எண்பத்தி நாலுக்கு வந்துருச்சு டெபிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு ப்ராஃபிட்டுக்கு போயிட்டு காலைல எங்கே இருந்துச்சோ அங்கேயே வந்து பொசிஷன் க்ளோஸ் ஆயிருச்சு டேல. மேபி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு மார்க்கெட் எதுவும் மூவ் கொடுக்கல அப்படின்னா இந்த பொசிஷன் நல்ல ஒரு கெயின் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்ட்ரைக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துன்னு தான் இருக்குது. ஏன்னா இந்த மணியில் ரொம்பவே போயிருச்சு. ஏன்னா கால் சைடு பை பண்ண சாரி கால் சைடு செல் பண்ணது சம்திங் அறநூறுவா, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஐ ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாய் கிட்ட போயிருச்சு. ஏன்னா சென்செக்ஸ் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூற்றம்பது பாயிண்ட்டு கிட்ட மேலே போச்சு, கடைசியில் கீழே வந்துருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனை நான் எடுத்ததே ஒரு தப்பான ப்ரைஸ் தான். ஒரு முப்பது ரூபா கிட்ட டெபிட், முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து டெபிட் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பொசிஷன் இன்றைக்கி ஆக்சுவலி ஒரு பன்னெண்டு மணி போலலாம் கிரெடிட்டே ஐம்பது ரூபாய்க்கு போயிருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரெடிட் ஐம்பது ரூபாய்க்கு போயிருச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எண்பது ரூபா கிட்ட லாஸ் இருந்துச்சு. ஸோ இந்த பொசிஷன் டீசெண்டான லாஸில் தான் போய்கிட்டு இருக்கு. பட் இந்த இந்த பொசிஷன் லாஸ் எல்லாத்தையும் இந்த பொசிஷன் ஓரளவுக்கு ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கனால நியூட்ரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. பெரிய MTM LOSS இல்லாமல் ஒரே ஒரு பொசிஷன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக MTM LOSS வந்திருக்கும். மேபி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த பொசிஷன் ஏதாவது கண்ட்ரோலுக்கு வருதா அப்படின்னு. ஒன்றும் தெரியல. பட் இந்த பொசிஷனுக்கு நான் இப்போ எக்ஸ்ட்ரா கிரெடிட் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரா கிரெடிட் அப்படின்னும் போது இரநூறுவான்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு முப்பதாயிரரூவா கிட்ட எக்ஸ்ட்ரா கிரெடிட் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே அடித்து அந்த கிரெடிட் எடுத்தது எவ்வளோ பெரிய ரிஸ்கில் போட போகுது தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. இன்கேஸ் சின்ன மூவ் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு ஓரளவுக்கு டிகே கிடைக்கும். பட் டவுன் சைடில் ஸ்ட்ராங் மூவ் இருந்துச்சுன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு பெரிய ப்ரெஷரில் தான் போடும். பட் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி இன்ட்ராடே இன்றைக்கி பண்ணேன். பட் ரொம்ப சின்ன சின்ன குவான்டிட்டி தான். எல்லாம் MTM ப்ளஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் பெருசாக கிடையாது. பட் சின்னதாக ஒரு முந்நூறு குவான்டிட்டிக்கு ட்ரை பண்ணேன். பட் இந்த வாலட்டைலிட்டிலலாம் இன்ட்ராடேலாம் ட்ரேட் பண்ணுறதெல்லாம் இம்பாசிபிள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது பாட்டுன்னு மேலே போகுது, அது பாட்டுன்னு கீழே வருது. நல்ல வேளை வெறும் ப்ரோக்கரேஜ் தான் போச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். பட் ஸ்டில் டேரக்ஷன் எடுத்து அடிக்கணும், இல்லைன்னா அடிச்சுட்டு கம்முன்னு விட்டுடணும். அப்போ தான் காசு பண்ண முடியுன்ற மோடில் தான் மார்க்கெட் இன்னமும் இருக்குது. நியூட்ரலாக ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட்டு கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருக்கணும் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும். அது மேலே போச்சுன்னா க்ளோஸ் பண்ணிட்டு மேலே ஸ்ட்ரைக் போகணும். இனிஷியலாக சொல்லணும் அப்படின்னா அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு நூறு அடித்தேன், அடுத்தது இரநூறு போனேன், அடுத்தது இரநூத்தம்பது போனேன். மார்க்கெட்டு திரும்பி கீழே வந்துருச்சு. அப்படியே திரும்பி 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 கீழே வந்தேன். காலைல அப்படியே புட்டை ஏற்றிக்கினே மேலே போனேன். So just time pass waste தான். ரெண்டு சைடு ஸ்டாங்கல் போட்டு டைம் பாஸ் தான். யூஸ்வலாக ரேஷியோ போடுவேன், அதை போட்டிருந்தா கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி ஸ்டாங்கல் போட்டு டைம் பாஸ் தான், வேஸ்ட் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் வாலடைலிட்டி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம்னு கூட சொல்ல முடியாது, நல்லா வாலடைலிட்டியாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்றது நாளைக்கு. இப்போதைக்கு வரையும் இதுதான் பொசிஷன் அப்டேட்டு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்குது. ஒரு டீசெண்டான லாஸ் தான். மார்க்கெட் என்ன பண்ணுறதுன்னு போகுதுன்றது நாளைக்கு பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.